கும்பகோணம் அருகே செருகுடி கிராமத்தில் செருகுடி ஐயனார், விநாயகர், காளியம்மன், பிடாரியம்மன் ஆகிய நான்கு ஆலயங்கள் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தமிழ் முறைப்படி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் அடுத்த செருகுடி கிராமத்தில் மிக பழமையான ஆலயமான செருகுடி ஐயனார், விநாயகர், காளியம்மன், பிடாரியம்மன் ஆலயம் பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு கடந்த இருபதாம் தேதி விநாயகர் பூஜையுடன் வேள்விகள் தொடங்கப்பட்டு தமிழ் முறைப்படி வேள்விகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று நான்காம் கால வேள்வி பூஜைகள் முடிந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு தமிழ் வேத மந்திரங்கள் முழங்க விநாயகர், காளியம்மன், பிடாரியம்மன் தொடர்ந்து செருகுடி ஐயனார் ஆலயம் என நான்கு ஆலயங்களுக்கும் கடங்களில் இருந்து புனித நீரூற்றி திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.